அறுபத்தாறு கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கஹதுடுவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் மற்றைய சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவர்கள் சியம்பலாகொட பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் பணியாற்றிய பின்னர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டுக்கு வருகை தந்து சந்தேக நபருடன் இந்த பகுதியில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் சுமார் இரண்டரை வருடங்களாக பல்வேறு நபர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி ராஜகிரிய பிரதேசத்தில் வீதிகளில் தங்கியிருந்து அந்த நபர்களின் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் முகவர் நிறுவனங்கள் ஊடாக விசாவுக்கு விண்ணப்பித்து வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு அழைப்பதாக கூறி குறித்த நபர்களிடமிருந்து ரெண்டு முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று அந்த கடவுச்சீட்டுகளை தம்மிடம் வைத்திருந்துள்ளனர். சந்தேக நபர்கள் தங்கியிருந்த வீட்டை சோதனையிட்ட போது இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கஹதுடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.